திருச்சி அருகே உள்ள ரிசார்ட் ஒன்றில் நேற்று காலை முதல் GST raid நடந்த நிலையில் அது உள்நோக்கத்தோடு நடத்தப்பட்டதாக ரிசார்ட் உரிமையாளர் பகீர் புகார் அளித்துள்ளார். பெண் GST அதிகாரியின் மகனுக்கு எதிராக புகார் அளித்ததால் பழி வாங்கியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரிசார்ட்டில் ரெய்டு நடத்தப்பட்டதன் பின்னணி என்ன? திருச்சி மாநகர் உறையூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாமணி என்ற ஆட்டோ ராஜாமணி. இவருக்கு சொந்தமாக திருச்சி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் மண்ணச்சநல்லூர் அருகே துடையூர் கிராமத்தில் திருமண மண்டபங்கள், தங்கும் விடுதி, உணவகம் மற்றும் நீச்சல் குளத்தோடு கூடிய பிரம்மாண்ட ரிசார்ட் உள்ளது. கிராமச் சூழலில் இந்த ரிசார்ட் இருப்பதால் ஓய்வுக்காக தொழிலதிபர்கள், உயர் அதிகாரிகளின் மகன், மகள்கள், வசதி படைத்தவர்கள் என பல்வேறு தரப்பினரும் வந்து தங்கி பொழுதை கழித்துச் செல்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ரிசார்ட்டுக்கு நேற்று காலை 10 மணியளவில் ஒன்றிய அரசின் GST வரி விதிப்பு குழு அதிகாரிகள் 10க்கும் மேற்பட்டோர் திடீரென சென்று ரிசார்ட்டின் வரவு செலவு கணக்குகள், வருகை பதிவேடுகள் மற்றும் ரிசார்ட்டை முழுமையாக ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். மேலும் ராஜாமணியின் வீட்டிற்கு சென்றும் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த சோதனையில் அனைத்து ஆவணங்களும் சரியாக உள்ளதாக GST வரித்துறையினர் சான்றிதழ் வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் GST அதிகாரிகள் பழிவாங்கும் நோக்கத்தில் வந்ததாக ரிசார்ட்டின் உரிமையாளர் ராஜாமணி அதிர்ச்சியூட்டும் தகவலை கூறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். சோதனைக்கு வந்த பெண் GST அதிகாரியின் மகன் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இளம் பெண்ணோடு ரிசார்ட்டுக்கு வருகை தந்து ரூம் எடுத்து தங்கியிருந்ததாக கூறியுள்ளார். அப்போது மது போதையிலிருந்த இளைஞருக்கும் அவரோடு வந்த பெண்ணுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த இளம் பெண்ணை தள்ளிவிட்டு அடித்ததாக கூறியுள்ளார். இதனால் LED TV, ஏசியில் சிறிது பழுது ஏற்பட்டதாகவும் ரிசார்ட் உரிமையாளர் கூறியிருக்கிறார். இது சம்பந்தமாக ரிசார்ட்டின் மேலாளர் வாத்தலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் சமரசம் பேசி டிவி மற்றும் ஏசியை உடைத்ததற்கு நஷ்ட ஈடு வாங்கி கொடுத்துள்ளனர். இதற்கு பழிவாங்குவதற்காகவே அந்த இளைஞர் அவரது தாயிடம் தெரிவித்து இந்த GST ரெய்டுக்கு ஏற்பாடு செய்ததாக ரிசார்ட் உரிமையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கத்தோடு பெண் GST அதிகாரி 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகளை அழைத்துக் கொண்டு இந்த சோதனையில் ஈடுபட்டதாகவும் ரிசார்ட்டின் மேலாளரையும் அடிக்க முயன்றதாகவும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரிசார்ட் உரிமையாளர் ராஜாமணி கேட்டுக்கொண்டுள்ளார்.
என் பேர் ராஜாமணி. நான் வந்து இந்த ஹோட்டலில் நடத்திக்கிட்டு இருக்கேன், சோலை ஹோட்டலில். எனக்கு பேரில் ரைடுன்ன பேரில் வந்து பழைய பழிவாங்க நோக்கத்தோடு என்னை ரொம்ப திரட்டல் பண்ணி என்கிட்ட கையெழுத்து கேட்டாங்க. நான் கையெழுத்து போட மாட்டேன்ட்டேன். கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. என்னை பார்க்கிங் பண்ணி வாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதிகாரிகள். கையெழுத்து போடுங்கிறாங்க. வீட்டில் வந்து செக்கப் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து செக்கப் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை. ஆனால் என்கிட்ட கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அதில் ஒரு அம்மா என்னை பல்ல உடைச்சிருவேன், என்னுடைய வேலைக்காரரை பல்ல உடைச்சிருவேன், உன்னை அப்படி பண்ணி போடுவேன், இப்படி பண்ணி போடுவேன். இதுக்கெல்லாம் உள்நோக்கம் என்னென்னா, ஒரு பையன் பொம்பளையை கூப்பிட்டு வந்து தங்கியிருந்தான். அந்த பையன் டிவி உடைச்சிட்டான். ஸ்டேஷனில் வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்கள் டிவிக்கு காசு வாங்கினோம். அதை அந்த அம்மா மனசில் வச்சுட்டு எல்லோரும் சேர்ந்து எங்களை த்ரெட் பண்ணுறாங்க, எங்களை வம்பு பண்ணுறாங்க, எங்களை அடிக்க வர்றாங்க. இதான் உண்மை, இதான் நடந்தது.
இது தொடர்பாக ரிசார்ட்டில் சோதனையிலிருந்த அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்க முற்பட்ட போது அவர்கள் விளக்கமளிக்க மறுத்துவிட்டனர். மேலும் பெண் அதிகாரியிடம் விளக்கம் பெற முயற்சித்த போது அவர் மதுரையிலிருந்து வந்த அதிகாரி என்றும் மதுரைக்கு திரும்பிவிட்டார் என்றும் கூறிவிட்டனர். இதனால் அவரை மதுரையில் தொடர்பு கொள்ள பலமுறை முயற்சித்தும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் ரிசார்ட்டில் நடந்த GST raid உள்நோக்கத்தோடு நடத்தப்பட்டதா அல்லது ரிசார்ட் மீது வந்த புகாரின் அடிப்படையில் நடத்தப்பட்டதா என்பது குறித்தும் கேள்விகள் எழுந்துள்ளது. இது தொடர்பாக GST அதிகாரிகள் தரப்பில் விரைவில் விளக்கமளிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.